Astro Jawahar channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் இதற்கு முன்னர் இரண்டு பதிவுகளில் பிரான்ஸ் தீர்க்கதரிசி நாஸ்ட்ரடாமஸ் கூறிய சில ஜோதிட குறிப்புகளின் அடிப்படையில் பிரதமர் பாரத பிரதமர் மோடியை இணைத்து பதிவிட்டிருந்தேன். அந்த பதிவுகளுக்கு நான் மிகவும் மதிக்கும் நேசிக்கும் என்னுடைய நேயர்கள் மிகவும் பேராதரவு தந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு நான் அவர்களுக்கு என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சில நேயர்கள் நான் கூறிய கருத்துக்களை ஏற்கவில்லை. ஏற்பதும் ஏற்காததும் அவர்களுடைய உரிமை. ஆயினும் நிகழ்காலத்தில் நான் கூறியிருக்கும் கருத்துக்கள் கண்டிப்பாக நடக்கத்தான் போகின்றது. அதுவும் குறுகிய சில மாதங்களில் நடக்கவிருக்கின்றது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலிருந்தே அது உறுதி செய்யப்படும். கமெண்ட்ஸில் சிலர் என்னை சங்கியர் என்று கூறியிருந்தனர். அதற்காக நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். சங்கி என்பதன் பொருள் நிறைய பேருக்கு இப்போது தெரிந்திருக்கவில்லை. சங்கி என்பதன் பொருள் தாய் நாட்டை நேசிப்பவன், நாட்டுப்பற்று உடையவன், தேசபக்தன், நாட்டு மக்களை பேர் இடரிலிருந்து காப்பாற்றுபவன். கடந்த இயற்கை சீற்றத்தின் போது இவைகளெல்லாம் நாம் கண்டறிந்தது. தாய் நாட்டுக்கு இன்னல் வரும்போது கொதித்து எழுபவன், தேசப்பணியில் தன்னலமற்றவன், தாய் நாட்டின் கலாச்சாரங்களை என்றென்றும் கடைபிடிப்பவன், தனக்கு வரும் நெருக்கடி, அழுத்தம் போன்றவைகளுக்காக தன்னுடைய தாய்நாட்டு கலாச்சாரத்தை, ஆன்மீக நெறியை மாற்றிக்கொள்ளாதவன், தாய் தந்தை குருவை நேசிப்பவன், தெய்வபக்தி மிக்கவன். இப்படி சங்கி என்பதன் பொருள் நீண்டு கொண்டே செல்கிறது. நம் நாடு சுதந்திரம் அடைவதற்கு முன்னரும் சுதந்திரம் அடைந்த பின்னரும் நம்முடைய பள்ளி கல்லூரி பாடத்திட்டங்களில் ஏற்பட்ட குளறுபடிகளே, மறைக்கப்பட்ட உண்மைகளே, மறைக்கப்பட்ட வரலாறுகளே நம்முடைய தேசத்திற்கு மிகவும் பின்னடைவை தந்தன, தந்து கொண்டிருக்கின்றன. நம் நாட்டு சரித்திரம் தவறாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. உண்மை வரலாறுகள் மறைக்கப்பட்டுள்ளன.
இந்திய மாமன்னர்கள், இந்து மாமன்னர்கள் ஜோக்கர்கள் ஆக்கப்பட்டனர். பேடிகளாக, கோழைகளாக சித்தரிக்கப்பட்டுள்ளனர். கொள்ளையடிக்க வந்த கும்பல் வீராதி வீரர்கள் ஆக்கப்பட்டனர். உண்மையாக வீரத்தின் விளைநிலமாக இருந்த நம்முடைய மாமன்னர்களின் வரலாறுகள் உண்மைக்கு புறம்பாக மாற்றி எழுதப்பட்டுள்ளது. புனைகதைகள் புனையப்பட்டுள்ளன. கொள்ளைக்காரர்களும் மறைந்திருந்து தாக்குதல் நடத்தியவர்களும் தூங்கியவர்களை வெட்டி கொன்றவர்களும் வீராதி வீரர்கள் ஆக்கப்பட்டனர். இப்படிப்பட்ட பிறழ் சரித்திரங்களை மக்கள் மனதிலிருந்து மாற்றினால்தான் நம்முடைய தேசம் முன்னேற்ற பாதையில் செல்லும். உண்மை வரலாறுகள் திரும்பும். பொய்மை தோல் உரித்து காட்டப்படும் நாட்கள் வரத்தான் செய்யும். நேயர்களே, இனி அடுத்தொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.